அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயரில் இருக்கிற சுத்த ஜாதக ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் கே கமலரசன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சூப்பர்வைசராக திருவண்ணாமலையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 10/5/1998. நேரம் 6:10 AM, கிழமை ஞாயிறு. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, தங்கச்சி ஒன்று. தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கமலக்கண்ணன், அம்மா பேர் வந்து தனலட்சுமி. இவங்க போயரில் வேம்பகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் ஒரு 5 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ஜீவா, படிப்பு பிஎஸ்சி எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 13/10/1996. நேரம் 6:10 AM, கிழமை வெள்ளி. ராசி தனுஷ், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அக்கா ஒன்று, ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து செல்வம், அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க போயரில் முத்தாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் முனிராஜ், படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. மெடிக்கலில் டேப்லெட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 30/10/1998. நேரம் 5:40 PM. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா 2 பேர். அக்கா 2 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சுங்க. அப்பா பேர் வந்து சந்திரன், அம்மா பேர் வந்து மங்கம்மாள். இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பெங்களூர். சொத்துவரம் வந்து தோட்டம் ஒரு 2 ஏக்கரா இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கம் தனியாக 20,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி பெரியசாமி, படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. பிடபிள்யூடியில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 24/8/1992. நேரம் 6:50 AM, கிழமை திங்கள். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பெரியண்ணன், அம்மா பேர் வந்து வளர்மதி. இவங்க போயரில் முத்தக்கல்லார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஆத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு ஒன்று இருக்குது. ஃபேமிலி இன்கம் 30,000 சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி மணிகண்டன், படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 6/11/1992. நேரம் 1:22 PM, கிழமை வெள்ளி. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடத்தை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பரமசிவம், அம்மா பேர் வந்து மலர். இவங்க போயரில் கோமாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து மேட்டுப்பாளையம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் ஒரு 7 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
ஃபேமிலி இன்கம் தனியாக 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஞான பிரகாஷ், படிப்பு டிப்ளமோ எம்இ முடிச்சிருக்காங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 26/11/1998. நேரம் 3:27 PM. கிழமை வியாழன். ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ராஜா, அம்மா பேர் வந்து காஞ்சனா. இவங்க போயரில் சாத்தலார் குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் 2 ஃப்ளாட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விக்னேஷ், படிப்பு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க டிப்ளமோவில். இப்போ டைல்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 4/6/1995. நேரம் 8:15 AM. கிழமை ஞாயிறு. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து மாணிக்கம், அம்மா பேர் வந்து இந்திராணி. இவங்க போயிரில் தேக்கங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜெயசூர்யா, படிப்பு பிபிஎம் எல்எல்பி முடிச்சிருக்காரு. இப்போ அட்வொகேட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 15/2/1997. நேரம் 6:35 AM. கிழமை சனி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து சரோஜா. இவங்க போயரில் முத்தக்கலார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. வாடகை ஒரு 10,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி அருண் பிரசாத், படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு இப்போது. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 4/9/1996. நேரம் 4:15 AM. கிழமை புதன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அக்கா 3 பேர். எல்லாத்துக்கும் மேரேஜ் ஆயிடுச்சுங்க. அப்பா பேர் வந்து பாபு, அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க போயரில் தேக்கங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து வாணியம்பாடி. சொத்துவரம் வந்து வீடு 5 இருக்குது. வாடகை வரவு ஒரு 2 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 5 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படித்து நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜே ரஞ்சித், படிப்பு எம்பிஏ முடிச்சுட்டு பிஹெச்டி முடிச்சிருக்காரு. இ சேவை மையம் வச்சிருக்காரு சொந்தமாக. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 22/12/1994. நேரம் 8:05 AM. கிழமை வியாழன். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ஜீவா, அம்மா பேர் வந்து பாரதி. இவங்க போயரில் கரும்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கொளப்பலூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. காலிடம் 5 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கம் 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.